ஆளவே மரத்துக்கிளி, ஆள பார்த்து பேசுங்கிளி, வாழ வயசுக்கிளி, வழி மறந்த பச்சை கிளி, வழி மறந்த பச்சை கிளி, வழி மறந்த பச்சை கிளி. முத்து முத்தா பனித்துளியா, முகம் பார்க்கும் கண்ணாடியா. ஆழவே மரத்துக்கிளி, ஆழ பார்த்து வாழ வயசுக்கிளி, வழி மறந்த பச்சை கிளி, வழி மறந்த பச்சை
உடாதா பக்கத்துல
வாரி வழங்கும் ஆழவே மரத்துக்கிளி, ஆழ பார்த்து வாழ வயசுக்கிளி, வழி மறந்த பச்சை கிளி, வழி மறந்த பச்சை கிளி.
போடா போடா. ஏய் அடிடா நீ
எப்ப நான் பாத்துக்கிறேன்ப்பா, நீ உட்காரு.
பின்ன என்ன நீ டான்ஸ் ஆடிங்க கிடக்குது நீ?
வேணாம் அங்கிள், அங்கிள்
எங்கடா கம்முனு உக்காந்துக்கிற நீ?
நீ கோவப்படாத, விடு, நான் பாத்துக்கிறேன், விடு.
அவங்கள பாக்குறதா உன்னை பாக்குறதா? எதுக்கு ஆடிங்க இருக்கிற நீ? அவங்க ஆடுறாங்க தானே, ஏன் ஆடிங்க இருக்கிற? ஐயா
எந்த அந்த அக்காது உன் பக்கத்து வீட்டுல இருக்கிறான்னு தெரியலையே.
ஐயோ
எப்படியா ஏய் சொல்லிட்டு வா. மோசமானவோ இந்த ஊர்ல நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அங்க என்ன பேசுறாரு?
ஓ யார் வீட்டுக்காரு?
காலிடா இங்க பாரு, இந்த போகடா காலனி
நம்மள ஒத்த ஒரு சண்டை போடக்கூடாது.
ஆமா, இந்த மணிபுரி நாட்டுல என்னதான் மன்னருக்கு மனைவியா வசுந்தரா என பெயரோடு வாழ்ந்து வருகிறேன்.
ஜாட்டி எடுத்துன்னு வந்து அடிக்க.
எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலனை
வெளியே சாப்பிட்டு பார்த்தா உள்ள எங்க பாக்குறாங்க வாடா டேய், பத்து பேர் கூட எங்க அம்மா சமாளிக்க
ஆ ஏன் கேக்குற?
வெளியே வாடா டேய், எங்க பாக்குறாங்க வாடா அடிக்கிறமா. கடன் கொடுத்தா கம்ப்ளைண்ட் வந்து அடிக்கிறமா.
ஏன் அடிக்கிறானா? அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்கத்தானே.
ஓ கம்முனிருமா, நான் கடன் கொடுத்தா திருப்பி அவனை சட்டை அவனை எழுதி வச்சுக்கிறானா? நானும் சொல்லிக்கிறேன், வச்ச வச்ச சொல்லிக்கிறேன், கூத்துட்டு வந்து கேட்கறான். நீ
ஏ மாமா,
ஏன்டா அந்த பைப்பா, ஏன்டா அந்த பைப்பு குத்துமா வாய் மூடின்னு போனான்.
கேவனுக்கு வாய்
அவன் மனுஷன் வந்து திருப்பி கேட்கறான் பாரு மொக்கால போய்.
இங்கம்மா
எங்கன்னா கடன் குத்துமா வாய் மூடின்னு போனோம். அவன் மனுஷன் திருப்பி கேட்டுங்க, அவனுக்கு அசிங்கமா இல்ல? என்னடா குத்திட்டு அப்பப்போ கேட்டுங்கிற மாதிரி கொஞ்சம் கூட ஈனமான இல்ல. தூப்பாட்டி சாவாண்டா. ஆமா சாவணுமா, கடன் குத்தும் சாவணும்.
ஒரு கடனை வாங்கிட்டுமா அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்துடணும்.
டேய், ஏய்
மோ கொடுக்கணுமா?
பக்கத்துல வந்து உட்காந்து ஒயிர வாங்கினார பையன்
ஆமா,
எந்த இல்ல
அப்படின்னா
இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
இல்லைன்னு சொல்லிட்டா வாங்குறேன், இந்த நாயா வாங்க போறேன். நானா மென்டலா லூசா? எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டா வாங்குறேன். ஆனா அவனுக்கு அறிவு இல்ல. என்னடா இவன் இல்லைன்னு சொல்லிட்டு கேக்குறானே, மறுபடியும் அவனுக்கு கட்டுவான், வீட்டுக்கு எவ்வளவு செலவு போனான், என்ன சம்பாதிக்கிறான் அவன் தெரியல. பாண்டி குத்தா பாட்டு குத்துமாடா, ஏன் பாட்டு குத்துருமாடா, இவ்வளோ கையெழுத்து வாங்குறான், இவ்வளோ கையெழுத்து சூரத்து சூரத்து. பாய எங்கம்மா சாட்சியாடா டேய், அட டேய் நீ நல்லா மாட்டா. எங்கம்மா சாட்சி நல்லா கம்பீரமா வந்து உக்காந்தாங்கடா.
ஏய் எந்திரா எந்திரா, ஏய் எந்திரா.
எங்க மேல சாதிட்டா பாவி.
டேய் டேய், ஐயோ என்ன சொல்லிட்டு கிடக்குற? இந்த பார், என் காலை தொட்டா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? எந்திரி மேல எந்திரி.
மாமா
இல்ல அவ நான் காலை தொட்டாவா
மாமா மாமா.
மச்சான் கம்முனு மச்சான், என்ன மச்சான் கம்முனு மச்சான்.
யார் என் ஏமா ஏமா, ஓய் ஏய் மாமாய், எங்க போற? இப்படி வா, இப்படி நல்லா நல்லா கேப்பா. அப்புறம் நான் ஊட்டாண்டே வருவேன். அப்புறம் போறாரு இப்பதான்.
மாட்டிக்கிட்டாரடி காலை கட்டி போட்டதடி ஆம்பளை சிங்கம் தாடி. ஏமா ஏந்துமா இதா
டேய்,
ஏமா இது ரெண்டு போடு பாடுங்க மாட்டுறாரு.
ஒரு ரெண்டு நிமிஷம் இரு, யாரு கூட யாரும் வாய் கொடுக்காதீங்க, நான் வந்து கொடுக்குறேன்.
நோ அட வெளி வாடா, வெளி வாடா, உங்க அக்கா வெளி வாடா.
அக்கால பின்ன நம்ம வாங்கணும். நான் தான் பேசுவான், குத்துவான் பேசுவான். என் வீட்டாங்க நூறு பேர் வரான்.
நூறு பேரா?
நூறு பேர் என் தெருவை என்னை பார்த்து அதிர்த்து.
ஏன்?
ஆ எல்லாம் கடன் குத்துவேன்.
ஐயோ, ஆ நான் என்ன
எனக்கு கடன் குத்துவேன் நூறு பேர். என் தெருவை அதிர்த்து என்னை பார்த்து. எனக்கு உடம்பு சரியில்லையா, ஒருத்த ஆட்டோ எழுதி போய் ஊசி போட்டு வந்து விட்டு போவான்.
சரி, ஆ
ஒருத்த ஆப்பிள் வாங்கின்னு வரான், ஒருத்த திராட்சை வாங்கினான், ஒருத்த ஆறு வாங்கினான்.
ஏன் இதெல்லாம் செய்யறான்?
நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டாங்களா? உயிரோடு வச்சுங்கிறானுங்க. ஆனா அவனுக்கு இன்னொன்னு தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்.
என்ன
நாளா வேற லெவல்ரா டேய், நாளா துரியோதன மாதிரி கை இப்படி தான் நீட்டுவோம். பிடிக்க
அப்படிலாம் இருக்க கூடாதுடா. ஒரு கடனை வாங்கிட்டியா கொடுக்க முடியலன்னு சொல்ற, எங்கன்னா போ வேலைக்கு போ, உழைச்சு சம்பாதி.
ஏய் என்ன இங்க பாக்கத்தா உங்களை பாக்கத்தா?
போ என்ன பேச தெரிஞ்சு பேச தெரியாம பேச நீ?
போய் இறங்கி போய் உட்கார போய்.
அவன்கிட்ட கடை வாங்கி தானே வேலைக்கு போனா?
அவன் கூட
போறது இல்லையா?
இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்ன பெத்து வச்சுக்கிறாங்க. அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வாக்கு அப்பாங்களே, என்னடா உலகம் இது. அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வாக்கு அசிங்கமாகுது எனக்கு.
எனக்கு ஒண்ணு நினைச்சா அசிங்கமா
ஏம்மா
கடன் வாங்கிட்டா ஒருத்தர் சீனு கேட்க கூடாது.
மோ அவன் எவன் கேட்க சொல்றான்? நான் தான் கேட்கணும் அவனை.
அப்படி இல்லடா,
அவன் வீட்டாண்ட நான் ஒரு முறை தான் போனேன். என் வீட்டாண்ட அவன் நூறு முறை வரான். யார் பெரிய ஆளு?
அது என்னன்னு
நீ தான் பெரிய ஆளு.
என்ன பேசுற?
தெரியலையா?
ஆமா,
இப்படி பண்ணிக்கிறான் இவன்.
சீ,
கடன் கொடுத்தாலும் கேட்கறான் ஏன்
அவர் குடிக்கிறதுங்க இருக்கிறவங்க தான் பார்க்கணும் நம்மளுக்கு, அதனால வாங்கி வந்துக்கிறாரு. அவனால காட்டு காட்டு பண்றான், அசிங்கமா இல்ல இது?
கேளுமா.
நான் அதெல்லாம் சொல்லல.
நான் கூத்து பார்க்கறதா உன்ன பார்க்கறதாடா?
இப்ப அவனை வாடா போடாலாம் கேக்குறல்ல.
சரி
அடுத்தவனுக்கு பயப்படலாலும் சரி, படைச்சவனுக்கு பயப்படணும்.
படிச்சவனா நான் ஒண்ணு சொல்லிட்டா, கடன் கொடுக்கறான் பாரு அவனா மனுஷன், கடன் வாங்குறான் பாரு அவன் கடவுள்.
கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார். என்ன அது எப்படி கடவுள்?
ஆ இந்த திருவிழா பண்றாங்க. எந்த சாமி இந்த விநாயகர் சதுர்த்தியா இல்ல பெருமாளுக்கா?
ஆமா ஆமா, இல்ல விநாயகர்.
ஆ ஆ விநாயகர் சதுர்த்தி. அந்த விநாயகர் வந்து ரெண்டு லட்ச ரூபா திருவிழா பண்ணு சொல்லிச்சா இல்ல வீட்டு வீட்டு வச்சு பண்ணி திருவிழா பண்றாங்க.
இல்ல ஆமா.
அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள் நானும் துட்டு போடுங்க, கேட்காதீங்க. நான் கடவுள்.
ஏய் வாய மூடுறியா? அவருக்காக திருவிழா பண்றாங்கன்னா அது வேற, கடவுளை ஒப்பிட்டு நீயே பேசாத.
எஸ்
இப்ப கடவுளுக்காக பேச. எப்படி அவங்க எக்கால வடி குடிக்கிறவா?
ஏ மச்சான் மச்சான்
டே
மோ அவங்க ஏன் சிரிக்கிறாங்க கண்டுபிடிச்சுமா?
மச்சான்
ஏன்
எதுக்கு சிரிக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சேன்.
ஏன் என்னவா
என்னத்துக்கு சிரிக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சேன்.
என்ன ஆமா ஏன் என்ன நாய்க்குண்ணா?
வாய்க்கு எது சிரிக்கிறாங்க? எங்க அம்மா ரவுடி, எங்க அம்மா ரவுடி.
ஏன்டா இங்க பாரு, அதெல்லாம் இல்ல, அதுக்காக சொல்லல.
என்னம்மா வேற என்ன
இப்ப நான் சொல்றது ஒரு நிமிஷம் நல்லா கேட்டுக்க.
சொல்லு?
எல்லாம் ஆண்களும் சரி பெண்களும் சரி, ஒரு பிரார்த்தனை ஒண்ணு நினைச்சுன்னா கடவுளுக்காக செய்யறாங்க.
எஸ்
இப்போ எடுத்துக்காட்டு கடவுள். ஏ என்ன பண்ற?
நீ தான் எதுக்கா சொன்ன?
என்ன எடுத்துக்காட்டு சொன்னடா?
மோ யாரு தெரியும் நீ எதுக்கா சொன்ன?
என் தாலி அத்த பையன் எடுத்துக்காட்டு
மோ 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 மோ
எடுத்துக்காட்டுறா. இப்பதான் நீ பண்ண எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
மோ மோ என் தம்பி ஒரு மாதிரியா நெளிறாம்மா, நீ அடிக்காதா. அவன் கோவம் வந்துச்சா மோசமான பையன் அந்த பையன். ஆ அப்புறம் வெளியே வந்து தப்பா ஆடுவான்.
போட ஆடுவான் வருத்தம் அவனை.
ஓ மோசமான பையன்மா. ஆத்தா அக்கா அம்மா
மாமா
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, வீட்டெல்லாம் அவ்வளோ.
யாரு?
என் தம்பி என் மாதிரி கிடையாது.
ஆ
இறங்கினா அவள் தான் அம்மா குத்து தான். நான் அண்ணா சும்மா சாமி தான் தூக்கின்னு
மாமா
நான் அதை சொல்லலடா.
வேற என்ன?
டேய் அப்புறம் நல்லா காப்ப கைவா போய் அப்படியே பின்னாடி போய் உக்காந்தா என்ன உனக்கு ரோதனா?
யாருக்கு
சரி, எங்கன்னா வந்து கூத்து பார்க்க வரோம். எவனே இட்டுக்கணும் போக மாட்டானுங்க.
ஆ பொம்னாடி பின்னாடியே உக்காந்து கிடப்ப.
இதோட ஆத்தூர் முகம் வரவே நீங்க.
ஆ வர கிடையாது போ.
மாமா கூட்டு மாமா மாமா
சரி பாரு, இந்த ஆம்பளைங்க வாங்க இங்க. ஏன் பாப்பி? ஏய் மாமா, யாருன்னா ரெண்டு பேரும் இப்படி அமுச்சு விடு.
சிதம்பரம், டேய் போயாண்டா அப்படி எங்கன்னா என் தர உயிரை வாங்கி கிடக்குற தனி.
ரெண்டு பேரும் தூக்கி இப்படி உட்கார சொல்லி யாருன்னா.
அதான் அண்ணாதா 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 ப்ளீஸ், அது இருக்குது சாப்பிட்டோம்.
போ, மத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு, போ சாமி.
உண்மையிலே சொல்றேன், அது
போய்
ஆ ஆ சாப்பிட்டு படுத்து சொல்லு.
இருக்குது சாப்பிட்டு தம்முன்னு பட்டுவான்.
போட்டியா அது பின்னாடி போகிறோம்.
நீ இல்லை அங்கேயே பட்டுக்கோ, பிரச்சனை இல்லை. நீ இருக்குது சாப்பிட்டோம்.
ஆ போடு ஆ போடு.
அம்மா
டிஸ்டர்பன்ஸா இருக்குப்பா.
நான் நம்பி நெத்தியில பொட்டு வச்சேன் தம்பியில, பொட்டு வச்சேன் தம்பி நெத்தியில பொட்டு வச்ச காரனுக்கு ஏய்
உக்காரு.
கண்ணாலே உனக்கு தன்ன.
டேய் ஏய்
அம்மா அடிச்சு போடுவேன்.
ஏய் போடா மசாலா போடா போடா. படம் கொடுத்து திருப்பி வருங்க ஆசிங்கமா
நான் என்ன சொல்றேன், எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
சாரிம்மா, மீனிங் புரியல, சொல்லுமா.
இப்ப நான் இருக்கிற எண்ணெயை வச்சுக்கேன், என் கணவர்
ஐயோ ஐயோ இவ்வளோ கும்முனுக்கிற வச்சுக்கிறேன் நீ.
என்னடா வச்சுக்கணும், என்னை வச்சுக்க சொல்ல, என்னை வச்சு ஒரு உதாரணம். நான் இருக்கிறேன், என் கணவர் இருக்கிறாரு, கல்யாணம் ஆயிடும் இத்தனை வருஷம் ஆகுது, இன்னும் ஒரு குழந்தை குட்டி கிடையாது.
சாரி ஓகே வேண்டிக்கா வேண்டிக்கா, எந்த கடவுள் வேண்டாம் இருக்கா சார், நான் தரேன் குழந்தை வேண்டிக்கா. ஆமா அந்த கடவுள் வர்றதுக்கு லேட் ஆகும், நான் உடனே தருவேன். நான் கடவுள், நான் நித்யானந்த சாமியார் மாதிரி, நித்யானந்த சாமியார் யாரு?
ஓ நான் யார் தெரியுமா? ரஞ்சிதா மாதிரி.
ஏன் ரஞ்சிதமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
என்னன்னு தெரியல, தம்பி வெறி கொண்டு திரியிறாரு போலக்குது.
உண்மையிலே என் தம்பி வெறியாட்டாங்கிறான்.
ஒன்ன சொன்னடா தம்பின்னு. டேய் என் தம்பி, ஆ அவனை கூப்பிட
நீ என்ன சொல்ற, நான் என் தம்பி சொல்றேன். அண்ணான்னு தெரியல, யாரை பார்த்தா தம்முனுக்குறான், உன்னை பார்த்தா மட்டும் நுள்ளிடுறான். ஏ தம்பி தம்முன்னுறான்னு பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்க.
எங்கடா அவன்?
அவன் உனக்கு தெரியாது, நான் மறைச்சி வச்சு படுக்க வச்சுக்க.
நான் என்ன சொல்றேன், தேவையில்லை இதெல்லாம் பேசாத. கடை வாங்கினேன்ல அவங்ககிட்ட, எப்படி வாங்கினேன், எவ்வளவு வாங்கினேன்?
ஆமா உண்மையிலே சொல்றேன், அவங்ககிட்ட நான் துட்டா கடை வாங்கலாமா?
வேற
என் பெரிய பொண்ணு கல்யாணத்தை வச்சாங்களாம். நான் மோட்டர் பாய்க்கு தரணுமா? ஒரு லட்ச ரூபாய் அவங்ககிட்ட இருக்குது. ஏடிஎம்ல போனா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் வருது. அதை வச்சு வாங்க முடியுமா?
முடியாது.
அதனால கடை வந்த கம்நாட்டி விளம்பரம் பண்ணான்.
என்னவா
டூ வீலர் விளம்பரம் வாங்க வாங்க ரெண்டாயிரம் ரூபாய் வட்டி எடுத்து கொடுக்கும்.
டேய் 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 ஏறாவா என்ன அங்க கோரங்கு
அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுக்கணும்.
மீனி பனி பனி இன்டர்லாக்கு
மாதிரி உட்காந்து ஏத்து மேல உட்கார போய்
நானா மோ நானும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த வண்டி எடுத்துட்டு வந்தா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன்.
அவன் கூட என்ன உட்காந்துங்கிற நீ என்னவா நீ வந்து கீழே போட மாட்டேன்.
அது போய் மூவாம ஆகி போச்சு. அதுவும் குழந்தை வந்துச்சு. இது வரைக்கும் பன்னெண்டு மாசம் ஆச்சு. நான் ஒரு டியூ கூட கட்டுனதே கிடையாது.
உட்காந்து
ஏன் கட்டேனா?
மாசமான பணத்தை கட்ட சொன்னால.
அவன் நோவான்னு சொல்லிட்டு போறான், மாசமானா கட்டு மாசமானா கட்டுன்னு. இது வரைக்கும் அவன் பொண்டாட்டி இன்னும் மாசமே ஆகலை. நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பவுத்துட்டு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்லை நீ மாசமானா நான் கட்ட முடியுமா?
மாசமானா மாசம் ஆகுறதுலடா.
வேறண்ணா
மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டு.
ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி அட மந்த்ல ஒன்னாம் தேதி கட்ட சொன்னா கட்டி நான் செயல கிளம்பியா?
ஆமா, மெத்த பீலி பண்ணேன்.
மாசமான கட்டு மாசமான மாசமான போட உக்கால போய் ஓயால அனுப்புறான் மாசம் ஆயிட்டான்.
ஆயாவியா பன்னெண்டு மாசம் இல்ல நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே,
ஆமா, ஒரு வருஷம் எட்டு மாசம் ஒரு மாசம் கூட அவன் வாயால விட்டு போக மாட்டான். கேளுமா, சிங்கம் சிங்கம் பண்ணாச்சா ரெண்டு சாலு ஓட்டுவான்.
யாரு கட்டுற ஓட்டு?
யாரு வச்சுக்கிறா? மோ மோ மாட்டிச்சா பேர் தெரியும். மாட்டிச்சு பாச்சாரு. அவ்வளவுதான்.
ஏங்க ஏமா நான் ஏமாம்மா கண்டக்டர் டிரைவர் தானே,
மாமா நான் அப்பா சொன்னேனே உங்ககிட்ட ரெண்டு அடி மூணு இன்ச்சு இதுன்னு.
ஒரு பேரே சரியா தரக்கூடாது.
ஆ, அவர் தான் தப்பா கண்ணே நினைச்சுக்கிறாரு.
அவர் போயிட்டார்ல.
ஆ, நீ வரையான்னு கேக்குறான்.
இல்ல இல்ல, அவர் போயிட்டனால தான் இவரு மாமான்னு கூப்பிடுறாரு.
ஆ, தேவடியா சூப்பர் ஆளு. வா சூப்பர். அம்மா கரெக்டா சொன்னா நீ.
புரியல
மோ கரெக்டா சொன்ன.
என்ன சொன்னேன்?
ஒருத்தர் கூடாது போல.
உக்காந்துக்கிறியா? அவளை கேட்கற, அவ கேட்கற மத்த நீங்க அவ எப்படி வாயாடி கேட்கறாள், அவள் மத்த நீ வாயாடி கேட்கற.
மோ மோ நீ உஷாரா இருமானே, உஷாரா இரு.
போய் உட்காரு. செம்ம வெறுப்பேத்திங்கிற அப்பத்துல நீ
இல்ல இல்ல நான் உண்மையிலே சொல்றேன். இதை கேளு, ஒத்தை அடி பாதெல்லாம் இப்ப கிடையாது. அவன் எட்டு வயசு சாலை ஆகுறான். நீ ஒத்த அடி பாதி கேட்கிற இன்னும் நாலு வயசு சாலை இப்ப எல்லாம் ரோடு மாத்திங்கிறான். நீ ஒத்த அடி பாதியில இருக்கிற. நீ
இப்படி வா தாத்தா, இப்படி வா தாத்தா. இல்ல சரி, ஏன்னா அங்க வாணா.
நீ வராத, அப்படி வராத.
ஏ பி சி டி போ.
ஆனா உன் நடக்க ஆளு கிடையாது நீ சிங்கமா ஒருத்தர் கேக்குறாங்களா? அண்ணா சூப்பர்ண்ணா.